சற்று முன்பு கெத்தாக பதவியேற்ற ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்கள் வருகிறாரா? நாரா சந்திரபாபு நாயுடு. நாரான்ற நம்ம தமிழ்நாட்டில் அது வேற மாதிரி வந்து நினச்சிக்காதீங்க. நாரப்பள்ளி அப்படின்ற ஒரு ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நாரப்பள்ளியில் நவரப்பள்ளின்னு நினைக்கிறேன். குப்பம் தான், நம்ம சித்தூர் தாண்டா இருக்குது பார்த்தீங்களா? காட்பாடி தாண்டா சித்தூர், சித்தூர் தாண்டா அந்த ஊர் இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம வேலூர் ராணிப்பேட்டை அந்த மாவட்டத்துலேருந்து வெறும் இருபது முப் சாரி இருபது பாருங்க, ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தான் வரும். ஓகேங்களா? அங்கே தான் இருக்குது நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவருடைய சொந்த ஊர். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் சந்திரபாபு நாயுடு ஒரு தெலுங்கர். ஓகேங்களா? என்டிஆர் இருக்கிறார் அல்லவா, தெரியும் நினைக்கிறேன். தெலுங்குல இருக்கக்கூடிய நம்ம தமிழ் சினிமாவில் எப்படி எம்ஜிஆரோ அதே போல தான் அங்கே அவருடைய மருமகன் தான் நம்முடைய சந்திரபாபு நாயுடு. இந்த ஹிஸ்ட்ரிலாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜூனியர் என்டிஆரா யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரிபிள் ஆர் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே இவங்களுடைய ஃபேமிலி தான். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சராக கடந்த தேர்தலில் நூற்று ஐம்பத்தி ஒரு தொகுதிகள், நூற்று எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு தனி பெரும்பான்மையான ஒரு கட்சி, தனிப்பெரும் கட்சி நூற்று ஐம்பத்தி ஒரு இடங்கள்ல வெற்றியை பெற்று கிட்டத்தட்ட எயிட்டி செவன் பர்சன்டேஜ் சீட்ஸை வின் பண்ணி இதுவரைக்கும் ஆந்திர அரசியலில் யாருமே இல்லாத ஒரு அதீத வெற்றியை புரிந்தார் அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெகன் மோகன் ரெட்டி. ஓகேங்களா? அதற்கு பிறகு ஆட்சியில் அந்த ஜெகன்மோகன் ரெட்டியுடைய பதவியேற்புக்கு நம் தமிழ்நாட்டுடைய சிஎம் போனார். அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு நான் அப்போ சின்ன பையன், எனக்கே ஞாபகம் இருக்கு. என்ன சொன்னார்னா, கடவுளின் அருளால் ஸ்டாலின் முதல்வராக வேண்டும். அப்பெல்லாம் நம்ம ஸ்டாலின் வந்து பழைய கெட்டப்ல இருந்தார், இப்போதான் டோட்டல் கெட்டப் மாறி இருக்கு, புரியும் நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ அவர் சிஎம்மா இருக்காரு ஸ்டாலின், ஆந்திராவுடைய சிஎம் ரிசைன் பண்றார். இதுதான் வாழ்க்கை ஒரு வட்டம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்ப ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக அங்க இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியுடைய தலைவரும் டிடிபியுடைய ஓனருமாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா, பிரதமர் நாற்காலியில அமரக்கூடிய அளவிற்கு ஒரு பிரபலமான நபராக வந்து விட்டார். ரொம்ப மிக முக்கியமான இடத்தை நோக்கிய ஒரு நகர்வு வந்து வந்து விட்டதன் சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்துல கெத்தாக பதவி ஏற்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு தமிழகம் அருகே ஆந்திரா, தமிழகம் ஆந்திரா எல்லையோரம் இருக்கக்கூடிய குப்பம் என்ற பகுதியில் பிறந்து கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த வரலாற்றையே மாற்றக்கூடிய நபராக மாறியிருக்கிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இவரும் நெருங்கிய நண்பர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு பந்தம் உள்ளது. காரணம், தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு தெலுங்கர் அப்படின்ற ஒண்ணு. ஓகேங்களா? கலைஞர் அவர்களுடைய மறைவிற்கு ஆந்திராவில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் ஹாலிடே விட்ட முதலமைச்சர் இப்ப பதவி ஏற்கக்கூடியவர். புரியும் நினைக்கிறேன். இப்ப எந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்னு பார்த்துக்கோங்க.